எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று தன்னை சொல்லிக் கொள்கின்ற தயாசிரி ஜெயசேகர இன்று எஸ்ஜேபியுடன் ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திட்டார். இந்த நிகழ்வு என்பது பத்திரமுல்லையிலே இன்று இடம்பெற்றது. சஜித் பிரேமதாசவை ஆதரவளிக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை நாளை அமைப்பதற்கு எஸ்ஜேபி திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது நாளை காலை ஒன்பது மணிக்கு சுகதாச விளையாட்டு அரங்கிலே இடம்பெற இருக்கிறது. இதில் தயாசிரி, டலஸ், அர்ஜுனா ரணதுங்க, ஹக்கீம், மனோ கணேசன், திகாம்பரம் போன்ற இதற்கு முன்னரே எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைத்த இவர்கள் மீண்டும் எஸ்ஜேபியோடு நாளை கூட்டணி அமைக்க இருக்கிறார்கள். இதற்கிடையில் இந்த நாட்டினுடைய ஒரு மிக பெரும் கூட்டணியை நாளை எதிர்பார்க்கலாம் என்று எஸ்ஜேபியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதுவ பண்டார கூட சொல்லி இருக்கிறார். இதனால் சஜித் பிரேமதாசாவுடன் இப்போது ஒவ்வொரு நாளும் சராசரியாக இரண்டு மூன்று பேர் வந்து சேர்வதாகவே இருக்கிறது. இப்படி எஸ்ஜேபியோடு சேர்பவர்கள் குறித்து அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஒரு வித்தியாசமான ஒரு கதையையும் சொல்லி இருந்தால் அவர் சொன்ன ஒரு விடயம்தான், சஜித் பிரேமதாச கூட எஸ்ஜேபியோடு இணைந்தார் என்ற செய்தி வந்தாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை என்றும் கூட அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஒரு ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதில் அளித்திருந்தார். இப்படி ஒவ்வொரு நாளும் இரண்டு மூன்று பேர் எஸ்ஜேபியோடு இணைகின்ற இந்த சூழ்நிலையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனுடைய இணைவு என்பது இப்போது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த சில தினங்களாகவே ரிஷாட் பதியுதீன் அவருக்கு வருகின்ற தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் அளிக்காத ஒரு சூழ்நிலை இருந்ததன் காரணமாக சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கிற லக்ஷ்மண் பொன்சேகா ரிஷாடை நேரடியாகவே சந்திக்க சென்றிருக்கிறார். இவ்வாறு லக்ஷ்மண் பொன்சேகா ரிஷாடை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் இவர்கள் இரண்டு பேரும் பேசியிருக்கிறார்கள். அதே நேரம் அதே இடத்தில் ரிஷாடை பக்கத்தில் வைத்துக் கொண்டு லக்ஷ்மண் பொன்சேகா சஜித் பிரேமதாசாவுக்கும் அழைப்பை ஏற்படுத்தி சஜித் பிரேமதாசாவும் ரிஷாடும் அதே இடத்தில் தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள். எவ்வாறாயினும் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் யாரை ஆதரிக்கப் போகிறோம் என்கிற அந்த முடிவை எதிர்வரக்கூடிய பதினாலாம் தேதி தான் நாங்கள் சொல்வோம் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சக்கூட்டம் நேற்று கூடியது. நேற்று கூடிய இவர்கள் இது தொடர்பாக கிட்டத்தட்ட ஆறு மணித்தியாலங்கள் பேசியிருக்கிறார்கள். அதன் பின்னர் எந்த தீர்மானமும் எந்த முடிவும் எடுக்காமல் கலைந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் இவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்ற போது, நாங்கள் மிக நீண்ட நேரமாக கலந்துரையாடினோம், ஆனால் எங்களுடைய முடிவை எதிர்வருகின்ற பதினாலாம் தேதி நாங்கள் சொல்வோம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் நாளை ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அந்த கூட்டணி நிகழ்வில் ரிஷாட் கலந்து கொள்ள மாட்டார் என்றே தெரிகிறது. ரிஷாட் பதியுதீன் முடிவெடுப்பதில் கலக்கம் அடைந்திருப்பதற்கு பல காரணங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிலும் முக்கியமாகத்தான் அவருடைய கைது தொடர்பாக அவர் பேசியிருக்கிறார். கடந்த முறை அரசியல் காரணமாகத்தான் நான் சிறைக்கு சென்றேன். ஒரு அரசியல்வாதியாக நான் சிறைக்கு செல்வதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அதன் காரணமாக எனது குடும்பம், எனக்கு நெருக்கமானவர்கள், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். எங்கள் கட்சிக்கும் பல மிரட்டல்கள் வந்திருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் இந்த அரசியல் தான் காரணமாக இருக்கிறது. இதனால் தான் நான் இப்போது ஒரு முடிவை எடுப்பதில் தயங்கிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பது குறித்து கலந்துரையாடி வருகிறோம். ஆனால் நாங்கள் மீண்டும் எதிர்க்கட்சிக்கு செல்ல மாட்டோம் என்று ரிஷாட் பதியுதீன் சொல்லி இருக்கிறார். அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் தவிர்ந்த மற்ற எல்லா தேர்தல்களிலும் நாங்கள் ஆளும் கட்சியின் பக்கமே இருந்திருக்கிறோம். ஆனால் கடந்த தேர்தலில் இனவாதம் மேலோங்கி காணப்பட்டதன் காரணமாக நாங்கள் எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைத்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எஸ்ஜேபி அரசாங்கத்தை கைப்பற்ற முடியாமல் போனது. எனவே எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பது குறித்து நாங்கள் நேற்று முழுக்க கலந்துரையாடினோம். இதனுடைய முடிவை நாங்கள் பதினாலாம் தேதி காலை பத்து மணிக்கு அறிவிக்க இருக்கிறோம் என்று ரிஷாட் பதியுதீன் கூறியிருக்கிறார். ஆனால் நாங்கள் இன்னும் எஸ்ஜேபியோடு தான் கூட்டணி அமைத்திருக்கிறோம். நாங்கள் எஸ்ஜேபியினுடைய எல்லா கூட்டங்களுக்கும் செல்வோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட எங்களை கடிதம் மூலம் ஆதரவு தருமாறு கேட்டிருக்கிறார் என்று ரிஷாட் பதியுதீன் இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார். இப்படி கூறிய ரிஷாட் பதியுதீன் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதுதான், இப்போது இந்த நாட்டில் இருக்கின்ற பொருளாதாரத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது பெரும்பாலானவர்களுக்கு மீளவே முடியாத ஒரு நிலைமையை தோற்றுவிக்கப் போகிறது. அதே நேரம் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது அனைவரினதும் இறுதி போராட்டமாகவும் அவர்களுடைய தலைவிதிகளை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாகவும் மாறப்போகிறது. அவர்களுடைய தலைவிதியை மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இருபத்தி இரண்டு மில்லியன் மக்களுடைய தலைவிதியையும் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் தான் மாற்றி அமைக்கப் போகிறது.